ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகு. இது என்னென்னா மெக்சிகன் பெட்டூனியா எங்கள் வீட்டில் பூத்துருக்கு. இது இப்போது ஒன்று ஒன்று தான் பூத்துருக்கு. அதுலேயே 3 வெரைட்டிஸ் இருக்குது. இது எல்லாமே மெக்சிகன் பெட்டூனியா வெரைட்டி. 3 கலர் பாருங்களேன், 3 கலரும் இன்றைக்கி ஒன்றாவே பூத்துருக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த பதிவு. வா, அழகாக இருக்குல்ல? இது எங்கள் வீட்டில் அழகழகாக பூக்கள் பூக்குங்க. யார் வீட்டில் இருந்தாலுமே அழகாக தான் இருக்கும். இவ்வளோ அழகு. ஒயிட்டு, பிங்க்கு, அதுக்குள்ளே ஒரு dark pink, blue colour. Blue colour நிறைய பார்க்க முடியாது. ஆனால் இந்த பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நல்ல கலராக இருக்குது. இதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகு. அது மட்டுமா, இந்த கத்திரி பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கத்திரி பூ, இந்த கத்திரிக்காயோட பூ எவ்வளோ அழகு. What a beauty. இது தானாக முளைச்சது. இந்த ப்ளூ கலர்லாம் தானாக முளைச்சது. இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வச்சது. ரொம்ப அழகாக இருக்குது. Okay, bye.